Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆத்ம பலம் பெற ஆஞ்சநேயர் விரதம். வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். ஆஞ்சநேயரை எல்லா நாட்களிலும் வழிபடலாம். அதற்கு வசதிப்படாதவர்கள் புதன், வியாழன், சனி இந்த மூன்று கிழமைகளில் வழிபடலாம். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் திருவுருவ படத்தையோ அல்லது ராமர் பட்டாபிஷேகத்தையோ பூஜையில் வைத்து அவருக்கு நெய்வேத்தியமாக அவரவர் வசதிக்கு ஏற்ப பழங்களையும் வடை போன்ற இன்ன பிறவற்றையும் சமர்ப்பிக்கலாம். துளசி மாலையும் வெற்றிலை சுருள் மாலையும் ஆஞ்சநேயருக்கு விசேஷமானவை. பூஜையை ஆரம்பிக்கும் போது ஸ்ரீராம ஜெயம் அல்லது ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்ற மந்திரத்தை ஐம்பத்தி நான்கு முறை அல்லது நூத்தி எட்டு முறை தியானிக்க வேண்டும். அதன் பிறகு தமது பிரார்த்தனையை சொல்லி நாமாவளி மற்றும் மலர் வழிபாட்டினால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கவசம் மற்றும் சோஸ்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். ஓம் ஹம் அனுமதி நம என்ற மந்திரத்தை சொல்லி ஹனுமனின் தலையில் துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போகும். ஹனுமனின் ஆரத்தியின் போது ஐந்து, பதினொன்று, ஐம்பது, நூத்தி எட்டு நெய் நிரப்பிய சிவப்பு திரியை பயன்படுத்த வேண்டும். கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகாரம், வாழைப்பழம் ஆகியவற்றை படைக்க வேண்டும். ஆஞ்சநேயரின் சரீரத்தில் தைலம் கலந்த செந்தூரத்தை பூச வேண்டும். இவ்வாறு செய்வதால் விரும்பிய பலன்களை பெறலாம். ஆஞ்சநேய விரதம் இருந்தால் பிரிந்து சென்ற கணவன் மனைவி வாழ்வில் ஒற்றுமையாக இருப்பர். பகை மாறி வெற்றி உண்டாகும். தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு பலம் பெறும். ஆத்ம பலம், சம்பத் பலம் ஆகிய ஆறு வகையான பலன்களும் நிரந்தரமாக கிடைக்கப்படும். அனுமன் விரதம் இருப்பவர்கள் குபேரனுக்கு இணையாக வாழ்வார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகல வியாதிகளும் விலகும், மோட்சம் பெறலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.